சார் வணக்கம் சார். சார், நம்ம இன்றைக்கி ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி சைடு தான் பார்க்க போகிறோம். அதுவும் சிப்காட்டுக்கு பக்கத்துலேயேங்க. உங்களுக்கு ஜூம் பண்ணுறது தெரியுது இல்லைங்களா? ஹெச்பி பெட்ரோல் பங்க், அங்கேருந்து நம்மளுக்கு சிப்காடுங்க, திண்டிவனம் சிப்காடு, ஓகேங்களா? இந்த ரோடு பார்த்தீங்கன்னா திண்டிவனம் to Senji Tiruvannamalai national bypass sir, ஓகேங்களா? நம்மளுக்கு சிப்காட்லேருந்து சரியாக ஒரு ஐநூறு மீட்டர் சார். சிப்காட்லேருந்து சரியாக ஒரு ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் நம்மளுக்கு ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி லேண்ட் அமைஞ்சிருக்கு சார். சைட் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதோ கல் இருக்குது பாருங்கள், எல்லோ கலரில், ஓகேங்களா? அங்கேருந்து இந்த லாஸ்ட்டு எல்லோ ஹைவே பவுண்ட்ரி வருது பாருங்கள், அது வரைக்குங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பைபாஸ் ஃப்ரண்டேஜ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அறுபது அடிங்க. பைபாஸ் ஃப்ரண்டேஜ் அறுபது அடி. இந்த கல்லுலேருந்து ஒன்று, ரெண்டாவது கல், மூணாவது கல், அந்த மூணாவது கல் வரைக்கும் நம்மளுக்கு ஃப்ரண்டேஜுங்க, ஓகேங்களா? நீட்டு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நீட்டு வந்து நூற்றி மூணுங்க. அறுபதுக்கு நூற்றி மூணு, மொத்தம் ஆறாயிரத்தி நூற்றி எண்பது ஸ்கொயர் ஃபீட் வருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா டிடிசிபி அப்ரூவ்டு மேனா தாங்க, ஓகேங்களா? நம்ம கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் பின்னாடி இருக்கிறத வீட்டு மனை மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் சார். ஹைவேலேயே அமைஞ்சிருக்கு. அதுவும் நம்மளுக்கு திண்டிவனம் சிப்காடு பக்கத்துலேயே நியர்பைலேயே அமைஞ்சிருக்கு. ஒரு ஸ்கொயர் ஃபீட் என்ன ரேட் சொல்கிறாங்கன்னா மூணாயிரரூவா சொல்கிறாங்க சார். ஒரு ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு மூணாயிரரூவா சொல்கிறாங்க. நேரில் வாங்க, ஓனர் டு ஓனர் உட்காந்து பேசும்போது நம்ம நெகோஷியபிள் பண்ணி பண்ணலாம். நிறைய பேர் வந்து இந்த திண்டிவனம் டு சிப்காட் டு செஞ்சி ரூட்டில் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கு சூப்பரான ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு, கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி. சரி, பிடிச்சிருந்துன்னா உடனடியாக கால் பண்ணுங்கள். வீடியோவில் என்னோடய நம்பர் கொடுக்குறேன். பேசி கம்மி பண்ணி முடிக்கலாம் சார். Thank you sir.